அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது 8ஆம் வகுப்புக்குரிய கணக்கு. பயிற்சி 6-1 மூன்றாவது கணக்கை பார்க்க போகிறோம். 25 குடும்பங்களில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை கீழே கொடுக்கப்பட்டுள்ளது. இதனை தொகுக்கப்படாத நிகழ்வெண் பரவல் அட்டவணையில் குறிக்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்? தரவுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, நிகழ்வெண் பரவல் அட்டவணை தயார் பண்ண போகிறோம். ஃபர்ஸ்ட் கொடுக்கப்பட்ட தரவுகளை முதல் ஸ்டெப் நம்ம என்ன செய்ய போகிறோம்? ஏறு வரிசையில் எழுதிக்க போகிறோம். ஏறு வரிசையில் எழுதிட்டு அப்புறம் இந்த எண்ணிக்கையும் நேர்கோட்டு குறிகள் நிகழ்வெண்ணை போட்டு அட்டவணைப்படுத்த போகிறோம். இப்போ பாருங்க, கொடுக்கப்பட்ட எண்கள் வந்து பார்த்தீங்கன்னா 0 தொடங்கி 1 2 3 4 5 6 வரைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்போ ஃபர்ஸ்ட் இப்போ 0 தான். ஏறு வரிசைங்கிறப்ப சின்ன நம்பர் வந்து பெரிய நம்பருக்கு எழுதுறோம். இப்போ ஏறு வரிசையில் 0 ஃபர்ஸ்ட் போட்டுக்கிறேன். எத்தனை 0 இருக்குன்னு பார்ப்போம். 1, இங்கே 1 இருக்கு, 2, அடுத்து எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். அவ்வளோதான். 0 வந்து 2 இருக்கு. அடுத்த நம்பர் என்ன? 0க்கு அப்புறம் 1. 1 எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். 1 போட்டுட்டேன். அடுத்து 2, இன்னொரு 1 போட்டுட்டேன். அப்புறம் 3, இன்னொரு 1 போட்டாச்சு. அப்புறம் 4 5 6 1 இருக்கு மொத்தம். அப்போ 3 4 5 6. அதுக்கப்புறம் 2 எடுத்துக்கிறோம். 2 எத்தனை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 4 5 6 2 இருக்கு. அப்போ 2 வந்து எத்தனை எழுத போகிறோம்? 6 எழுத போகிறோம். 2 2 2 3 5 எழுதிட்டேன், 6 எழுதிட்டேன். அடுத்து என்ன நம்பர்? 2க்கு அப்புறம் 3ங்கிற நம்பர் இருக்கு. 3 எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். 1 எழுதியிருக்கேன். 1 3 1 ரெண்டெல்லாம் டிக்கெட் அடிச்சுக்கலாம். 1 2 3 4 5 6. அடுத்து 3 எத்தனை இருக்குன்னு பார்ப்போம். 1 போட்டுட்டேன். அப்புறம் 2, அப்புறம் எங்கே இருக்கு? 3, அப்புறம் எங்கே இருக்குன்னு பார்ப்போம். இந்த 1 இருக்கு. 4, அவ்வளோதான். 3 வந்து 4 3கள் இருக்கு. அடுத்து 4 எடுத்துக்கிறோம். 4 எத்தனை இருக்குன்னு பாருங்க. 1 2 3 இருக்கு. 4 வந்து 3 4 இருக்கு. 4, 4, 4. அதையும் டிக்கெட் அடிச்சிடுறேன். 4 1 2 3. அடுத்து 5 எடுத்துக்கிறோம். 5 எத்தனை இருக்குன்னு பாருங்க. இங்கே என்ன டிக்கெட் அடிக்கிறதோ? 1 2 3. அப்போ 5 வந்து 3 5 இருக்கு. 5, 5 5. அடுத்த நம்பர் என்ன இருக்கு? 6. 1 ஏற்கனவே நம்ம டிக்கெட் அடிச்சிட்டோம் இல்லையா? 6 1 இருந்துச்சு, அடிச்சிட்டோம். இப்போ அடுத்து என்ன இருக்குது? 6 எத்தனை இருக்குன்னு பார்க்குறோம். பார்த்தா 6 வந்து ஒரே ஒரு 6 தான் இருக்கு. இப்போ கொடுக்கப்பட்ட தரவுகளை என்ன பண்ணியிருக்கேன்? ஏறு வரிசையில் வரிசைப்படுத்தி எழுதிட்டோம். சின்ன நம்பர்லேருந்து பெரிய நம்பருக்கு எழுதிட்டோம். இப்போ நம்ம குழந்தைகளின் எண்ணிக்கை 25 குடும்பங்களில் உள்ள குழந்தைகளின் எண்ணிக்கை கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ குழந்தைகளின் எண்ணிக்கைங்கிற இடத்துல 0 ஃபர்ஸ்ட்.
அடுத்து 1 2 3 4 5 6 இதே மாதிரி போட்டுக்கிட்டோம். இப்போ 0 எத்தனை இருக்கு? 2 இருக்கு. அப்ப நேர்கோட்டுக்குரிய என்ன பண்ணோம்? 2. நிகழ்வெண் வந்து என்ன? 2. அடுத்து 1 எத்தனை இருக்கு பாருங்க, 3 4 5 6 இருக்கு. அப்ப இது எப்படி நேர்கோட்டுக்குரிய எப்படி குறிப்போம்? 1 2 3 4 5 கிராஸாக குறிச்சிடுறோம். அப்புறம் இன்னும் 1 6. அப்ப இங்க எவ்வளோ இருக்கு? 6. அடுத்து 1 போட்டாச்சு. அடுத்து 2 எடுத்துக்கிறோம். 2 எத்தனை இருக்கு? அதுவும் 6 இருக்கு. அப்ப 6ங்கிறப்ப என்ன பண்ணுவோம்? 1 2 3 4 5, 6. நிகழ்வு எவ்வளோ? 6. அடுத்து 3 எடுத்துக்கிறோம். 1 2 3 4 3 இருக்கு. அப்ப 1 2 3 4 நிகழ்வெண். நிகழ்வெண் எத்தனை இருக்கு? 4. நேர்கோட்டுக்குரிய 4. அடுத்து 5 எடுத்துக்கிறோம். 5 எத்தனை இருக்கு? 1 2 3 இருக்கு. 4 எடுத்துக்கிறோம். அடுத்து 4 எத்தனை இருக்கு? 3 தான் இருக்குது. 1 2 3. அப்ப நிகழ்வெண் வந்து 3. அடுத்து 5ங்கிற நம்பர் எடுத்துக்கிறோம். 5 எத்தனை இருக்கு? 3 இருக்குது. 1 2 3. 5க்கு நேர்கோட்டுக்குறி வந்தால் தான் என்ன செய்யணும்? 4 போட்டுட்டு 1 கிராஸாக அடிக்கணும். இப்போ அடுத்து 6ங்கிற நம்பர் எத்தனை இருக்கு? ஒன்னே ஒன்று தான் இருக்கு. இங்கே 1 போட்டுட்டோம். இப்போ கூட்டினா எவ்வளோ வரணும்? 25 வரணும். 12 2 14, 18 3 21, 24 25. அப்போ எண்ணிக்கை வந்து மொத்தம் 25 கிடைச்சிருக்கு. இதே மாதிரி தான் நம்ம என்ன பண்ணணும்? நிகழ்வெண் பரவல் அட்டவணையை ஏர்வரிசையில் எழுதிட்டு அப்புறம் வரிசைப்படுத்தி எண்ணிக்கை போட்டிருக்கேன். நேர்கோட்டுகள் நிகழ்வெண் போட்டு இதே மாதிரி அட்டவணைப்படுத்தி எழுத வேண்டும். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.